நான் சொன்ன மாதிரி இது வந்து சாரி இந்த கடை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரிதுன்னு நான் சொன்னேன் ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டும் காமிச்சிருக்கோம் மற்ற ஸ்டேட்லேயும் ரூல்ஸ் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம் தான் நீங்கள் எடுத்துக்கணும் வணக்கம் வணக்கம் சார் கணக்கா சார் எட்டு ஆண்டுகளுக்கு இல்லை சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து அப்ப இருந்த அதே ஊழல் அதே கனப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மொத்தமா வேற யாருமா என்ன நினைக்கீங்க எஸ் ஆர் முக்கியமான ஆட்களை நாமளும் தான் நாம இல்லாம அந்த கரப்ஷன் நடக்கிற முடியுமா அவங்க தனியா நாமளும் தான் அதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அமுலாசன் நான் கொடுத்துட்டேன் என்னை நீங்க குடுக்க வேண்டி பார்க்கிருக்கு சார் சார் இந்தியன் வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீசு இந்தியன் த்ரீ எப்ப ரிலீஸ் நாலாம் பாகம் ஐந்தாம் பாகம் எல்லாம் உருவாகி மம் சாதனைய முறியடிக்குமா அதாவது போதே பதறது பேச வேணாம் இந்தியன் மண்ணு எடுக்கும் போது நான் இந்தியன் தூச போது எப்படி டைரக்டர் பதறாரு அந்த மாதிரி இப்ப சொன்னதும் எனக்கு பதறது காலையில நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் வருது எனக்கு இத நீங்க பாருங்க இதுக்கு அடுத்து வரதையும் வெற்றி பண்ணுங்க அதுக்கப்புறம் தெம்பு இருந்தா எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் தேங்க் யூ சார் இந்தியன் ரெண்டு பரக்கூடிய கதை இதுதான் சொல்லிட்டு யூடியூப் பரவுல பரவிதமான கதைகள் சொல்றாங்க அதெல்லாம் பாக்குறப்போ உங்களுக்கு எந்த மாதிரி நினைச்சீங்க சிரிச்சிக்கீங்க சரி கணகேன் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனல்ல இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் ஆளுக்கு ஒரு கதைய சொல்றாங்க இதெல்லாம் பாக்குறப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்ல பாப்பீங்களா இல்ல உண்மையிலே இப்ப சமீபமா எனக்கு பாக்குறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பாக்கட்டும் பார்க்கும் போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க பொருந்தலைன்னா அட வேற மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க தேங்க்யூ சார் சார் மைக் வாங்கிக்கிறீங்களா அடையிருக்கோம்

அண்ட் ஒன் ஓர் திங் இஸ் லைக் அண்ட் த்ரீ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் சாங்ஸ்க்கு மத்தியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லாங் சாங் நீளர் போம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஸோ டேரக்டர்ஸே பாட்டுகளை குறைக்கும் போது அந்த அஞ்சு நிமிஷம் பாட்டு ஷங்கர் சாரோட அந்த காம்பினேஷன் எப்படி அப்படியே ஆச்சு அது ஜென்ரலாக அவ்வளோ லெங்கா சாங் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல இருந்தே பண்ணது கிடையாது பட் இது சோரோட உட்கார்ந்து கம்போஸ் பண்ணும்போது அது அந்த அந்த சிட்டிங்க நிறைய டியூன்ஸாக வந்து வந்துட்டு இருந்தது ஸோ அது நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படியே வச்சு இன்னும் லாங்கார இருந்து ஆக்சுவலி குண்ணு எடிட் பண்றோம்